ஏ சின்ன பொண்ணு தங்கமாளு, காலையில இருந்து என்ன பண்றிய? ஒரு வேலையும் காலையில இருந்து நடக்கல, சும்மா நின்னுகிட்டே திரியாளுவ. இப்ப என் முவை மார்பெல்லாம் குளிச்சுட்டு வருவானுவ, சாப்பாடை ரெடி பண்ணுங்க போங்க. அத்தை எனக்கு ரொம்ப பசிக்குது அத்தை. என் பெரிய ஆசை மருமகளுக்கு பசிக்குவான், என்ன செய்றீங்க நீங்க?
ஏ அத்தை சொத்த, நாங்களும் உங்க மருமக தானே, உங்களுக்கு ஒரு மருமக தான் இருக்கா?
என்னது அத்தை சொத்தையா? அத்தை?
ஆமா, நீங்க மரியாதை தர மாதிரி தான் எங்களாலேயும் மரியாதை தர முடியும்னு.
என் மருமோ வாயும் வயிறுமா இருக்கா, நீ என்ன பேசிட்டு இருக்கா?
ஏன் நாங்களும் தான் வாயும் வயிறுமா இருக்கோம், உங்களுக்கு தெரியலையோ? உங்க மூணு மருமகளும் ஒரே நேரத்துல தானே வாயும் வயிறுமா இருக்கும்.
எனக்கு அவாதான் ஆசை மருமா செல்ல மருமவா, நீங்க என்னத்தை கொண்டு வந்தீங்க கல்யாணத்தோடி?
அத்தை, நாங்க எங்க தகுதி தக்கன கொண்டு வந்திருக்கோம், உங்களுக்கு என்னாச்சு? சின்ன பொண்ணக்கா சும்மா இருங்கக்கா. அத்தை என்னத்த பண்ணணும்?
சின்ன பொண்ணு தெரிஞ்சுக்க, தங்கமாலை எப்படி இருக்கா பத்தியா?
இல்லாட்டி தங்கமாளு ஒன்னால தான்ட்டு எல்லாமே சிறை அளவா இருக்கு. நம்ம உரிமைக்காண்டி நம்ம தானட்டி போராடணும், நம்மளும் வாயும் வயிறுமா தானட்டி இருக்கோம். நம்மளை மட்டும் நல்லா வேலை செய்ய சொல்லாம அவளை மட்டும் ஒண்ணுமே செய்ய சொல்லாம இருக்காவ.
அத்தை, this peoples are so dusty. எனக்கு ரொம்ப பசிக்குது அத்தை, எனக்கு பாதாம் மில்க் குடிக்கணும் போல இருக்குது. ஜெசிமா, இந்த நேரம் பாதாம் மில்க்லாம் குடிக்கக்கூடாதுமா. பன்னீர் பட்டர் மசாலா செய்ய சொல்லவாமா? சரிங்க அத்தை, அப்போ ஒரு லெவன் ஓ கிளாக் போல் எனக்கு அது பண்ணி கொடுக்க சொல்லுவீங்களா பாதாம் மில்க்? சரிம்மா சரி, நீ போய் உட்காரு, இவங்க இப்போ பண்ணி கொண்டு வருவாங்க. அத்தை சுட சுட பாதாம் மில்க் வேணும் அத்தை. சரிம்மா, இவ்வளோ எதுக்கு இருக்காளுவ, உனக்கு பண்ணி தருவாளுவ, போம்மா பெயிரு, ரூமுக்குள்ளே பெயிரு, ரூமுக்கு கொண்டு வருவாவ. சரிங்க அத்தை, சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க.
காலை பாரு, காலி கோம்ப சிறையளவா இருக்கு.
ரெண்டு பேரும் பன்னீர் பட்டர் மசாலாவை இப்போ ரெடி பண்ணியிருக்கணும். இப்போ நான் வருவேன்.
அத்தை எனக்கு இன்னைக்கு பூரியும் கிழங்கும் சாப்பிடணும் போல இருக்கத்த, நான் பண்ணிக்கவா?
சாயங்காலம் ஜெஸ்ஸி எனக்கிட்ட பானிபூரி கேட்டிருக்கா, அதுக்கு எனக்கு உருளைக்கிழங்கு தேவை, அதெல்லாம் எடுத்துவிடாத. பன்னீர் பட்டர் மசாலா இன்னைக்கு செய்தியல்ல, அதை நீங்க தின்னுங்க. ஏன் பூரி கிழங்குனா ஆசை வந்துன்னா அது உடனே திங்கணுமா? ஏன் உங்க வீட்டுல எல்லாம் ஆசைப்பட்டா உடனே செஞ்சு தருவாங்களா? இந்த வீட்டுக்கு மருமகளா வந்ததுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். பன்னீர் பட்டர் மசாலா இதுவரை வாழ்க்கையில நீ தின்றுக்கிறியா? இன்னைக்கு நீ திங்க போற. போங்க, செய்யுங்க செய்யுங்க.
அத்தை எனக்கு அது செய்ய தெரியாதுங்க அத்தை.
செய்ய தெரியாதா? செய்ய தெரியாது. இப்பதான் எல்லாத்தையும் ஒவ்வொரு தோசைகள் இருக்குல்ல, தோசைகள்ல எப்படி செஞ்சிருக்காவ நீ போட்டுருப்பாவ, போய் பண்ணுங்க. அதுல எதுவும் இல்லைன்னா உடனே அத்தை கிட்ட வந்து சொல்லுங்க, நான் பைசா தரேன், உடனே ஒருத்தி போய் கடையில போய் வாங்கிட்டு வாப்போ.
தங்கமாளு, இந்த கட்டச்சிக்கிட்ட எதுக்கிட்டி நீ பேசிக்கிட்டு இருக்கா? வாட்டி நம்மளுக்கு தெரிஞ்சை போல செய்வோம். அத்தை அப்படி சொல்லாதுங்கக்கா. நீங்க நீ திருந்தே மாட்டாட்டி, நீ திருந்தே மாட்டா. பூமாரி தான் பாவம் பாவம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அதை விட பெரிய பாவம் நீ. வாட்டி இந்த கட்டச்சிக்கு ஒரு நாள் நான் விஷத்தை வச்சு கொல்லலைனா நீ பாரு.
எடி நெட்டகாலி, என்னடி சொன்னா? என்ன சொன்னா?
இல்லங்கத்த, உங்களுக்கு ஒரு நாள் பாயாசம் தரணும்னு சொன்னீங்க அத்தை.
என்னது பாயாசமா? பாயாசம்
ஆமாங்க அத்தை. உங்களுக்கு என்ன பாயாசம் பிடிக்குங்க அத்தை?
கதை விட்டா கதை விட்டுக்கிட்டே இருப்பாளுவ. போங்கட்டி எங்க.